ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உறைய வைத்த திருப்புவனம் மடப்புரத்தை சார்ந்த தம்பி அஜித்குமார் அவர்களுடைய மரணத்திற்கு சரியான நீதி விசாரணை வேண்டியும் காவல் நிலைய படுகொலைகளை கண்டித்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்துகிற நாம் தமிழர் கட்சியின் உறவுகளுக்கும், இந்த திருப்புவன மண்ணில் மானத்தோடும் அறிவோடும் வீரத்தோடும் வாழ்ந்து வருகிற தமிழ்ச்சாதியின் சொந்தங்களுக்கும் பிரபாகரனின் பிள்ளை சீமானின் தம்பியின் புரட்சிகரமான மாலை வணக்கம். அஜித்குமார் அவருடைய மரணத்திற்கு யார் காரணம், யாரை கைது செய்ய வேண்டும், யார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எல்லோரும் பேசினார்கள். இதுவரைக்கும் எத்தனையோ காவல் நிலைய மரணங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், செய்தியாக படித்திருக்கிறோம். கூடி நிற்கிற நமக்கு அஜித்குமாருடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது என்று தெரியாது. ஏன்னா நம்ம பார்க்கல, சிசிடிவி எதுவும் இல்லை, வீடியோ காட்சிகள் இல்லை, நம்ம பார்க்கல. தம்பி அஜித்குமார் எப்படி சித்திரவதை செய்யப்பட்டிருப்பார் என்பதை அவருடைய பிரேத பரிசோதனையினுடைய முடிவுகள் வெளிவந்தது. அதை பார்த்த நீதிபதி, ஒரு நாடு ஒரு மாநிலம் தன் குடிமகனை கொன்றுவிட்டது என்று சொன்னார். இந்த வார்த்தை எந்த நீதிபதியும் சர்வ சாதாரணமா பதிவு செய்ய மாட்டாங்க. ஆனா நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்கள் அதை பதிவு செய்தார் ஓப்பன் கோர்ட்ல. எதனால் அவர் பதிவு செஞ்சார்னா, அஜித்குமாருடைய பிரேத பரிசோதனையில உள்காயங்கள் பதினஞ்சு, வெளிக்காயங்கள், வலது கை முட்டுக்கு மேலே ஒரு காயம், வலது கை மணிக்கட்டுக்கு கீழே ஒரு காயம், வலது பக்க நெற்றியில் சிராய்ப்பு காயம், வலது பக்க கன்னத்தில் சிராய்ப்பு காயம், இடது பக்க காதில் ரத்தம் உறைந்த நிலையில் இருந்தது, இடது புஜத்தில் சிராய்ப்பு காயம், இடது பக்க தோள்பட்டை முழுக்க மூட்டு வரை சுன்றி போயிருந்தது, கன்றி போயிருந்தது, இடது பக்க மூட்டில் சிராய்ப்பு காயங்கள் நான்கு, இடது கை மணிக்கட்டுக்கு மேல் பகுதியில் மூன்று சிராய்ப்பு காயங்கள், இடது பக்க விரல்கள் அனைத்தும் உள்பக்கம் மடங்கியவாறு இருந்தது, இடது பக்க விழாவில் கன்றிய காயம், இடது கரண்டை காலில் சில சிராய்ப்பு காயங்கள், இடது கரண்டை காலில் சிராய்ப்பு காயம், இடது கைவிரல்கள் அனைத்தும் உட்புறமாக மடங்கி போய் விரைப்பாக காணப்பட்டது, இடது கை இடது பக்க முதுகில் விழா எலும்பில் உள்காயம், கன்றிய காயம், இடது பக்க இடுப்பில் சிராய்ப்பு காயம், வலது பக்க முன்பு முதுகில் சிராய்ப்பு காயம், மோசன் போன நிலையில் இருந்தது. இடது கால் இடது மணிக்கட்டுக்கு மேல் தோல் பிரிந்த நிலையில் இருந்தது. இடது இடது கால் பாதத்துக்கு மேலே சிராய்ப்பு காயம், வலது பக்க காதில் உள்பக்கமாக ரத்தம் உறைந்த நிலையில் இருந்தது. வெளியே வந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், வெளியே வராத போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், உள்ள இருந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அவன் ஆணுறுப்பில் அடிபட்டு ஆணுறுப்பில் மிளகாய்த்தூள் இருந்தது. அவனுடைய நுரையீரல் முழுக்க மிளகாய் தூளால் நிறைந்திருந்தது. அவனுடைய குடல் முழுக்க மிளகாய் தூளால் நிறைந்திருந்தது. அவன் முகம் முழுக்க மிளகாய் தூளால் நிறைந்து இருந்தது. நான் கேட்கிற, நீ மனுஷனா இந்த சைக்கோ நாய்களடா? நீ மனுஷனா இந்த சைக்கோ நாய்களடா?
டேய், நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன். எஸ்பி சொன்னா என்ன, டிஎஸ்பி சொன்னா என்ன, நீ உள்ளூர்காரன் தானே. அஜித்குமார் என்ன உனக்கு விரோதியா? அஜித்குமார் உனக்கு விரோதியா? இந்த கண்ணன் என்கிற ஏட்டையாவுக்கோ இல்ல அந்த ராஜாவுக்கோ இல்ல சண்முக அந்த ராமச்சந்திரனுக்கோ இல்லை பிரபுக்கோ ஆனந்துக்கோ அஜித்துக்கோ எந்த சம்பந்தமும் கிடையாது. அஜித் கஞ்சா வழக்கு, கொக்கைன் வழக்கு, இல்ல பாலியல் வழக்கு, இல்லை போக்சோ வழக்கு, இல்ல ஆத்து மணல கனிம வளத்தை கொள்ளையடிச்ச வழக்கு, ஒரு வழக்கு கூட இருபத்தெட்டு வயசு வாங்காத வரை வாங்காத ஒரு சின்ன பையன் இளைஞனை அப்படி என்னடா உங்களுக்கு வெறி? என்ன வெறி? என்ன வெறி? எவ்வளவு ஒரு நிக்கித்தான ஒருத்தி, எவ்வளோ ஒருத்தி கோயிலுக்கு வர்றா, ஆத்தாளோட கோயிலுக்கு வர்றா. வந்தவ நடந்த சொல்ற சத்தியம். கோயிலுக்கு வர்றா பதினோரு மணிக்கு இருபத்தி ஏழாம் தேதி. அவ ஆத்தாளுக்கு நடக்க முடியாதான். சிவகாமி கோவையில் இருக்கக்கூடிய தனியார் பாதுகாவலர் தம்பி அஜித் குமார் கிட்ட அணுகிறா. அவ ஆத்தால உள்ள கூட்டு போனோம் வீல் சேர்ல வச்சு. இவன் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கிற பையன் வீல் சேர்ல வச்சு கோயிலுக்குள்ள கூட்டு போறான். கூட்டு போயிட்டு வெளியே வர்றான். வெளியே வந்த உடனே எவ்வளவு தம்பின்னு கேட்கிறா. ஐநூறு ரூபா கொடுங்க காடுன்றான். ஏய், நான் யார் தெரியுமா? என்கிட்ட போய் ஐநூறு ரூபா கொடுக்க கேட்கிற? எனக்கு யாரெல்லாம் தெரியும் தெரியுமா? ஏக்கா, கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரம் நான் கூட்டு போயிருக்கிறேன். நாங்கள் நாலஞ்சு பேர் இருக்கிறோம் பசங்க, ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறதா? ஏய், என்கிட்ட திமிரா பேசுறியா? உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு பேசியிருக்கா. நீ யாரா வேணாலும் இருங்க, ஐநூறுரூவா கொடுங்க அப்படின்னு அவன் வாக்குவாதம் பண்ணியிருக்கான். அது நார்மலாக நடக்கிறதான். ஒரு ஐநூறுரூவாய் கொடுத்துட்றா. ஐநூறுரூவா வாங்கிட்டலடா, உன்னை என்ன பண்றேன் பாருடா அடிக்கிறா. நேரா திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு வர்றா. வாய்மொழியா கம்ப்ளைண்ட். டேய், இந்த ஆட்சியில என் மீதும் என் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் மீதும் எங்க சீமான் மீதும் சமூக வலைதளங்களில் எழுதப்பட்ட கேவலமான கருத்துக்களுக்கு திருச்சி, மதுரை, டிஜிபி, டிஹெச்னு எத்தனை கம்ப்ளைண்ட் எழுதியிருப்போம். ஒரு விசாரணை இல்லை. வாய் மொழியா சொல்றாங்க, வாய் மொழியா சொல்லிட்டு போயிடுறாங்க. நேரா எங்க இருந்து போன் வருது? இந்த இந்த நிக்கிதா டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அடைக்கிறா. டெல்லியில இருக்கிற ஐஏஎஸ் நேரா தலைமைச் செயலகத்துக்கு இன்னொரு ஐஏஎஸ் அடிக்கிறான். அந்த ஐஏஎஸ் நேரா எங்க தலைமை காவலர் தலைவருக்கு அடிக்கிறாங்க. அந்த தலைமை காவல்துறை அதிகாரியிலிருந்து நேரா திருப்புவனம் டிஎஸ்பிக்கு வருது. எஸ்பிக்கு வரல, டிஎஸ்பிக்கு டைரக்டா வருது போனு. இப்போ ஸ்டாலின் நேரா கூப்பிட்டு பெரிய கருப்பன்ட்ட சொல்லாம இந்த ஊர்ல இருக்கிற கிளை செயலாட்ட கூப்பிட்டு, எப்பா இந்த மாதிரி உங்க ஊருக்கு நான் வர்றேன், நேரா ஒரு ஆயிரம் கொடியை கட்டினா அவன் தாலியை வத்து கூட கொடியை கட்டுவான், எவன் வீட்டு தாலியை அறுத்தாது கட்டுவான். அதே மாதிரி இந்த டிஎஸ்பியை உயரதிகாரியே பேசிட்டாரே, அனுப்புடா. அவர் என்ன சொல்லிருக்காரு? எப்பா திரு மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில்ல அஜித்னு ஒரு பையன் வேலை பார்க்கறான். அவன் வந்து ஒன்பது பவுன் நகையை எடுத்திருக்கிறான். ம் ரெக்கவரி பண்ணுங்கப்பா. இது அவ்வளவுதான், டுவெண்ட்டி செகண்ட் தான் காலு. ரெக்கவரி பண்ணுங்கப்பா. ரெக்கவரி எப்படி பண்றது? நேரா ஸ்பெஷல் டீம் வருது. மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரம் தலைமையிலான ஸ்பெஷல் டீம், அங்கீகரிக்கப்படாத அன்அபிஷியல் ஸ்பெஷல் டீம் வருது. அதுல பொதுவா ஒரு ஸ்பெஷல் டீமுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கணும், ஒரு எஸ்ஐ இருக்கணும், ஒரு எஸ்எஸ்ஐ இருக்கணும், அப்புறம் ஏட்டு இருக்கணும், ஒரு காவலர் இருக்கணும். ஆனா மொத்த பேரும் போலீஸ். அதுல ஒரு ஒருத்தன் மட்டும் ஏட்டு, கண்ணை மட்டும் ஏட்டு. கண்ணன் தலைமையத்து வாரான். அஞ்சு பேர் உள்ள இருக்கானுங்க. ராமச்சந்திரங்கிற ஒரு காவலர் வண்டியை ஓட்டுறான். நேரா வந்து எங்க பண்றான்? மடப்புரம் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த அறநிலைத்துறை ஹெச்ஆர்என்சி அதிகாரி கிட்ட இந்த மாதிரி அஜித்குமார் ஒரு பையன் வேலை பார்க்கறான்னா அவனுக்கு அவங்க கூட்டுவாங்க, ஸ்டேஷனுக்கு கூட்டுவாங்க. ஸ்டேஷனுக்கு கொண்டு வராங்க. ஸ்டேஷன்ல வந்து நேரா இந்த தனிப்படையில ஒப்பறாங்க. இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஏழு மணிக்கு ஒப்படைக்கப்படுறான். இருபத்தி ஏழாம் தேதி மாலையிலிருந்து நேரா கால்நடை மருத்துவமனை பக்கத்துல வச்சு அங்க வச்சு அடிக்கிறானுங்க. அப்புறம் கம்மா பக்கத்துல வச்சு அடிக்கிறானுங்க. அப்புறம் ஒரு ஆதி திராவிடருடைய ஹாஸ்டல் அங்க வச்சு அடிக்கிறானுங்க. தொடர்ச்சி அடிக்கிறானுங்க. அவன் மட்டும் இல்ல, அவன் அவன் தம்பி நவீன்குமார் கூட ஒரு மூணு பேர் அஞ்சு பேரை சேர்த்து வச்சு அடிக்கிறான். அடிச்சுட்டே இருக்கிறான். வலி தாங்கல. ஒரு நாள் இரவு முழுக்க தண்ணீர் கொடுக்காம உணவு கொடுக்காம அடித்து கொண்டிருக்கான். வலி தாங்க முடியல. எல்லாமே ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியா இருக்கு. கோவிலுக்கு போனா ஹெச்ஆர்என்சி அதிகாரிகள் இருப்பாங்க, பக்தர்கள் இருப்பாங்க, பூசாரிமார்கள் இருப்பாங்க, நம்மளை பார்த்து காப்பாத்திருவாங்க, பத்திரகாளி நம்மளை காப்பாத்திருவா அப்படின்னு எப்படியாவது சொந்தக்காரன் இருப்பான்டா, எவனாவது ஒருத்தன் பாத்துருவான்டா அப்படின்னு, ஐயா நான் தான் என் நகையை எடுத்தேன், கோயிலுக்கு கூட்டு போங்கய்யா, நான் காட்டிடுறேன்யா அப்படின்னு இருக்கான். வாடா இப்ப வலிக்கு வந்தியா, வாடா. போலீஸ்காரன் எப்படி பேசுவான்? வாயை திறந்தாலே தேனா மூணா திராவிடம்லாம் வாயில வரும். பேசியிருக்கான், கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறான், கூட்டு போறான். நேரா மடப்புறத்துல வச்சு திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. எங்கடா வச்சிருக்க நகைய? ஐயா நான் தெரியாம சொல்லிட்டேங்க, யாரா யாராவது காப்பாத்துவாங்கன்னு சொன்ன நகையை நான் எடுக்கலன்றான். திருப்பி தான் அந்த மடப்புரம் பத்திரகாளி அம்மன் வேண்டியதையெல்லாம் தருவாள் என்று சொல்லுகிற, கேட்டதையெல்லாம் தருவாள் என்று சொல்லுகிற அந்த பத்திரகாளியுடைய பின்னாடி வச்சு அவனை எவ்வளவு சித்த ஒருத்தன் வந்து ரெண்டு பேரும் படுக்க போட்டு ரெண்டு பேரும் தடிமாட்டு பயலுக காலில் ஏறி நின்றுருக்கான். ஒருத்தன் தலையில ஏறி மிதிச்சிருக்காங்க. அதனால காலில் ரத்தங்க தலையில ஏறி மிதிச்சிருக்கான். ஆணுறுப்பு வெதர்ல எட்டி மிதிச்சிருக்கிறான், செதஞ்சிட்டான். ஒரு மனிதனுக்கு எங்க அண்ணன் கூட யாரும் சொன்னாங்க, டேய் கூலிப்படை கொலை பண்ணா கூட ஒரே வெட்டுல கொன்றுறான்டா. டேய் கூலிப்படையை விட அயோக்கிய நாய்கள்ரா நீங்க, உங்களுக்கெல்லாம் தூக்கில போடணும், தூக்கில போடணும் உங்களெல்லாம். நாங்கள் மரண தண்டனைக்கு எதிரானவர்கள். ஆனால் இந்த நாய்கள் ஒருத்த அந்த ராமச்சந்திரன், கண்ணன், ராஜா, பிரபு, ஆனந்த், இந்த சங்கர ராமசுப்ரம் ஒரு பயலை விடக்கூடாது. ஒரு பயலை நீங்க விட்டாலும் மொத்தம் நாங்க வந்து செய்வோம்டா, செய்வோம்டா, செய்வோம்டா. கொலை வெறியில இருக்கும்ல, கொலை வெறியில உங்க மேல. யாரா நீங்க, யாரா நீங்க? கருப்பு காக்கி சட்டையும் பேண்டும் போட்டு பெல்ட்டும் போட்டா பெரிய புடுங்கியாடா, பெரிய புடுங்கியாடா.
அப்பாவிகளை டேய், களவாண்டவன்லாம் அடிக்கணும், திருடுனவன் அடிக்கணும், செந்தில் பாலாஜி தூக்கி போட்டு அடிக்கணும் செந்தில் பாலாஜியை. அதனால செந்தில் பாலாஜி திருப்புவனம் வரல போல இருக்கு. திருப்புவனம் வந்து அவரையும் சட்டியோட உட்கார வச்சிருப்பாங்க. ஆ? ஆத்து மண்ணில் கொள்ளையடிச்சவன், கனிம வளத்தை கொள்ளையடிச்சவன், நீ தி- அஜித்குமாருக்கு எடுத்த நடவடிக்கைய அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இரண்டாம் ஆண்டு பொறியியல் படித்துக் கொண்டிருந்த ஒரு ஒரு தங்கை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய திமுகவுடைய களவாணி பொறுக்கி புறம்போக்கு எச்ச நாய் ஞானசேகரன் அடிக்கலையே. காருக்குள்ள சொகுசா கால் மேல கால் போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டுல தெரிஞ்சான்.